SIVAGANGAI மாவட்டம் நாட்டாக்குடிங்கிற ஒரு கிராமத்துல அபூர்வம். அங்க இருக்கக்கூடிய கிராம மக்கள் எல்லாருமே வந்து அந்த கிராமத்தை விட்டு வெளியேறிட்டு இருக்காங்க. இப்போ சுத்தமா அந்த கிராமத்துல ஒரே ஒரு முதியோர் மட்டும்தான் அந்த கிராமத்துல இப்ப வசிச்சிட்டு இருக்காங்க. எதனால அந்த கிராமத்தை விட்டு மக்கள்லாம் வெளியேறாங்க, அப்படி என்னதான் அந்த பிரச்சனை அந்த கிராமத்துல அப்படிங்கிறத பார்ப்போம். நாகாப்பட்டி கிராமத்துல வாழக்கூடிய மக்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. மர்மமான முறையில கழுத்தறுத்து கொலை செய்யப்படுறார்கள். அதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா அச்சத்துல வந்து காணப்படுறாங்க. கடந்த காலத்துல ஒரு ஐயாயிரம் குடும்பங்கள் இருந்த கிராமத்துல இப்போ ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி குறைஞ்சி ஒரு ஐம்பது குடும்பம் இருந்தாங்க. மீண்டும் அந்த கிராமத்துல இரட்டை கொலை நடந்ததாக அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு முதியோர் வந்து சொல்றாங்க. அந்த கொலை நடந்து அங்க இருக்கக்கூடிய கிராமத்தின் மக்கள் என்ன பண்றாங்கன்னா அச்சமடைகிறாங்க. அடுத்து யாரு கொலையாளியாக மாறுவாங்க அப்படிங்கிறது அவங்க கிராமத்துக்குள்ள இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி அந்த கிராமத்தை விட்டு ஆடு மாடு தன்னுடைய குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை அனைத்துமே எடுத்துக்கிட்டு அந்த கிராமத்தை விட்டு வெளியேறிட்டாங்க. இப்போ அந்த கிராமத்துல ஒரே ஒரு முதியவர் தான் அந்த கிராமத்துல இருக்காங்க. என்னால அந்த கிராமத்தை விட்டு போக முடியல, இது என்னுடைய காலங்காலமாக நான் வசிக்கக்கூடிய கிராமத்துல எப்படி நான் போறது அப்படின்னு சொல்லி அந்த முதியவர் வந்து சொல்றாங்க. மற்றும் அவர் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தயவு செய்து அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், SIVAGANGAI அதிகாரிகள் வந்து அரசு அதிகாரிகள் இதை கொஞ்சம் உற்று நோக்கி கவனித்து எதன் அடிப்படையில இந்த கொலைகள்லாம் நடக்குது, எதனால நடக்குது, ஆஹ் சாலை வசதி, தண்ணி வசதி, எந்த வசதியும் சரியா கிடைக்கிறது கிடையாது, ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும்தான் வராங்க அப்படின்னு அந்த முதியவர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறார். தயவு செய்து இதற்கான நடவடிக்கை எடுத்து எங்க ஊரை நீங்க கொஞ்சம் சீரமைத்து கொடுத்து மக்கள் வசிக்கும் அளவுக்கு ஆஹ் சீரமைச்சு கொடுங்க அப்படின்னு அந்த மக அந்த முதியவர் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இன்னும் இந்த தமிழகத்துல என்னென்ன நடக்க காத்திருக்கு அப்படின்னு தெரியல. ஏன்னா எவ்வளவோ காலங்கள் மாறி மக்கள்லாம் எவ்வளவோ முன்னேறி சென்றுட்டாங்க. ஆனா இன்னைக்கும் பல கிராமங்கள் தன்னுடைய உயிருக்கு பயந்து தன்னுடைய தாய் தந்தை வாழ்ந்த கிராமத்தை விட்டு, தன்னுடைய சொந்த கிராமத்தை விட்டு உயிருக்கு பயந்து வெளியேறுறாங்க. இந்த மாதிரி காட்சிகள் வேற எந்த மாநிலத்திலும் எந்த நாடிலும் வந்து கண்டிப்பா நடப்பதுக்கு வாய்ப்பே கிடையாது. தமிழகத்துல மட்டும்தான் இந்த மாதிரி.